வந்தார். நீங்கள் வந்து வேதம் ரோமரில் நம்ம பார்க்கும்போது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை செய்யும்படிக்கு தேவன் தன்னுடைய குமாரனை பாவ மாம்ச சாயலிலே அனுப்பினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கே அப்படி செய்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல மாமிசம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து மாம்சத்தின்படி, அதாவது உலக பிரகாரமாக மற்ற மனிதர்கள் எண்ணுகிற விதமாக நடக்கிற நடக்கையை குறித்து அது நமக்கு சொல்லுகிறது. இங்கே ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறது மூன்றாம் வசனத்தில் பார்க்குறோம், நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாலம் பாவத்தை போ பலி அனுப்பி மாம்சத்தை பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். அப்போ நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை செய்யும்படிக்கு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து நமக்காக அவர் கிரியை செய்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதே போல் எபிரேயர் ரெண்டாம் அதிகாரத்தில் நம்ம போய் பதினாலாம் வசனத்தை நம்ம வாசிப்போம் என்று சொன்னால், ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க அவரும் அவர்களைப் போல் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்திலே அடிமைக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். அப்போ இயேசு கிறிஸ்து வந்து நமக்காக சில காரியங்களை செய்து முடித்திருக்கிறார். நியாயப்பிரமாணம் செய்ய முடியாததை அவர் நமக்காக செய்தார். அப்ப நியாயப்பிரமாணம் என்ன செய்ய முடியல? ஒரு மனுஷனையும் நீதிமானாக்க முடியலை. அது வந்து நீதியை குறித்து அறிவித்தது, அது க தேவனுடைய பிரமாணங்களை எடுத்து சொன்னது. ஆனால் அதால் நியாயப்பிரமாணத்தினால் என்ன பண்ண முடியலைன்னா ஒரு மனிதனை நீதிமானாக்க முடியவில்லை, ஒரு மனிதனை பரிசுத்தவானாக்க முடியவில்லை, ஒரு மனிதனை நீதிகரித்து தேவனுக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்த முடியவில்லை. நியாயப்பிரமாணத்தினால பாவத்தை அறிகிற அறிவு வந்து மனிதர்கள் என்ன செய்தார்னா பாவிகளாக தான் மாறினார்களே தவிர அவர்கள் நீதிமான்களாக மாறவில்லை. பாவ உணர்வை தான் அது கொடுத்ததே தவிர பாவத்திலிருந்து அவர்களை விடுதலை ஆக்கவில்லை. அங்கு கொடுக்க செலுத்தப்பட்ட பலிகளெல்லாம் அவர்களுடைய மனசாட்சியை பாவமற கழுவவில்லை. அவைகள் பாவங்களை மூடுகிறவைகளாக இருந்தது. திரும்ப திரும்ப பலி செலுத்தப்படுதல் இருந்தது. மனிதர்களால் தேவனுடைய சமூகத்தை கிட்டி நெருங்க முடியவில்லை. மரணத்தின் அதிகாரியான பிசாசானவனை ஜெயிக்க முடியவில்லை. இந்த காரியங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த உலகத்தில் வந்தபோது மனிதனாக அவர் இதை எல்லாவற்றையும் ஜெயித்தார். மனிதனாக அவர் மனிதனுடைய சார்பிலே அவர் பாவத்தை ஜெயித்தார், பாவத்தை அழித்தார், பாவத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார், மரணத்தை அவர் ஜெயித்தார். மரணத்தின் அதிகாரியாகிய பிசாசானவனை அவர் தன்னுடைய காலின் கீழே மிதித்து ஜெயத்தை எடுத்தார். அப்போ நம்ம எப்படி இந்த காரியங்களுக்காக திரும்பவும் நம்ம என்ன செய்து கொண்டிருக்க கூடாது, பலிகளை செலுத்தி கொண்டு இருக்கிறதோ, நாம் திரும்ப வந்து அதற்காக ஜெபம் பண்ணி கொண்டிருப்பதோ அது வந்து ஒரு தவறான காரியம். ஒருவேளை புரிதல் இல்லாமல் தான் இருக்கும், இல்லாவிட்டால் நம்முடைய அறியாமையினாலே நாம் அதை செய்து கொண்டு இருக்கலாம் இருப்போம். இந்த நாட்களில் கூட சிலவர் சிலர் வந்து எப்படி ஜெபித்துருவாங்கன்னா, எங்களை ஈசோப்பினால் சுத்திகரியும் ஆண்டவரேன்னு கேட்பாங்க. அது அது ஈசோப்புனா என்னன்னு அவங்க தெரிஞ்சு கேட்குறாங்களோ தெரியாமல் கேட்குறாங்க. பழைய ஏற்பாட்டில் இருக்கிற காரியங்களை படித்து அப்படி என்ன செய்வாங்க, அப்படி அவங்க கேட்டுருவாங்க. அந்த பழைய ஏற்பாட்டில் அந்த ஈசோப்புன்னு சொல்கிறதுல அந்த இலைகளை தண்ணி ரத்தத்தில் தோய்த்து அங்கு தெளித்ததெல்லாம் இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தப்படாததுக்கு முன்னாடி மோசே செய்த காரியங்கள். இப்போ இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டபடியினாலே அவருடைய ரத்தம் சகல பாவங்களையால நம்மை கழுவி சுத்திகரித்திருக்கிறது. அவருடைய சரீரத்தின் பலியினால நாம் பரிசுத்தமாத்திலே பூர்ணமாக்கப்பட்டிருக்கிறோம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனமும் பதினாலாம் வசனமும் அப்படி சொல்லுகிறது. அதே போல ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம், நாம் முற்காலத்திலே பாவிகளாக இருந்தோம், இப்பொழுது அவருடைய இரத்தத்தினாலே நாம் கழுவப்பட்டோம், நாம் பரிசுத்தவான்களாக்கப்பட்டோம், நாம் நீதிமான்களாக்கப்பட்டோம் என்று சொல்லி அந்த வார்த்தைகள் சொல்லுகிறதை நம்ம கவனிக்கணும். அதே போல நம்முடைய தரித்திரத்தை இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பதுல நம்மை ஐஸ்வர்யவானாக்கும்படி அவர் தரித்திரரானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கலாத்தியர் மூன்று பதிமூன்றுல வந்து மரத்தில் தூக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் என்றபடி கிறிஸ்து நமக்காய் சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்மை நீக்கி மீட்டு இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் எபேசியர் ஒன்று மூணுல உன்னதத்துள்ள சகல ஆசீர்வாதங்களாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். புறஜாதிகளாக இருக்கிற ஒரு நாம் ஒரு காலத்திலே வாக்குத்தத்தங்களுக்கு அந்நியரும் நாம் தூரமானவர்களாக இருந்தோம். இப்போ வாக்குத்தத்தத்தின் சமீபமானவர்களாகவும் ஆபிரகாமின் பிள்ளைகளாக இருக்கிறபடியினாலே வாக்குத்தத்தத்தின் உரிமையாளர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ இப்படி ஏ- ஏராளமான காரியங்கள் கிறிஸ்து இயேசுவுக்கு முன் மூலமாக செய்து முடிக்கப்பட்டு விட்டது. ஆகையினால புதிய ஏற்பாட்டிலே ஜெபிக்கிற நம்ம நம்முடைய ஜெபத்தை குறித்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நம்ம பழைய ஏற்பாட்டில் தானியேல் ஜெபித்தாரு, தாவீது ஜெபித்தாரு, அங்க இருக்கிற எலியா ஜெபித்தாரு, அங்க இருக்கிற வேறு யாராவது ஜெபித்து, மோசே ஜெபித்தாரு, சாமுவேல் ஜெபித்தாரு, அன்னாள் ஜெபித்தாரு அப்படின்பட்ட ஜெபங்களை அப்படியே எடுத்துட்டு வந்து நாம இங்க அப்படி உட்கார்ந்து ஜெபிக்க முடியாது. நம்ம அது அப்படியாக கண்ணீர் விட்டு கொண்டோ அல்லாவிட்டால் நம்ம வந்து அஹ், உபவாசம் போட்டுக்கொண்டோ நம்ம கதறிக்கொண்டோ இருக்க வேண்டிய அவசியம் நமக்கு இப்பொழுது கிடையாது. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே பலியினாலே நம்ம பரிசுத்தமாக்கி இருக்கிறேன் அவர் சொன்ன பின்னாடி, ஆண்டவரே என்னை நீர் பரிசுத்தமாக்கும் என்று சொல்லி கேட்பதோ, அஹ், பரிசுத்த அவர் மற்றவர்களை பரிசுத்தமாக்கும் என்று கேட்பதோ மிக தவறான ஒரு ஜெபம். அதாவது முடித்த கிரியையை திரும்ப நம்ம கேட்குறோம், நீங்க நீங்க செய்யுங்க. அப்போ ஆண்டவர் என்ன சொல்லுவாருன்னா, எப்ப இது ஒரு அவிசுவாச ஜெபம், நான் செய்ததை நீங்க என்ன செய்ய மாட்டேன்றீங்க, விசுவாசிக்க மாட்டேன்றீங்க, நான் முடித்த கிரியையை திரும்பவும் நீங்க செய்யுங்கன்னு என்கிட்ட கேட்குறீங்க, நான் செய்ததை நீங்க விசுவாசிங்க என்று சொல்லி நம்முடைய வசனத்துக்கு நேராக தான் அவர் திருப்பி அவர் செய்து முடித்த கிரியையை விசுவாசித்து சுதந்திரியுங்கள் என்று சொல்லுவார். அப்போ ஜெபம் நாம் விசுவாசித்து சுதந்திரிக்கிற வேண்டியவைகளுக்கு மாற்றான காரியமாக அதை கொண்டு போகவே கூடாது. ஜெபத்தை நம்ம ஜெபிக்கும் போது ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து கரெக்டாக ஜெபிக்க வேண்டும். அப்படி சில ஜெபங்கள் ஆண்டவரை செய்யாதவர் போல சித்தரிக்கிறது. அவர் இன்னும் செய்யவில்லை, இன்னும் செய்யுங்க செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னா என்னுடைய பலி உங்களுக்கு பத்தாதா அப்படின்னு கேட்பார். நம்ம பலிகளை அதே மாதிரி ஜனங்களை வந்து இன்னைக்கு உங்களுடைய சரீரங்களை நீங்கள் வேதனைப்படுத்தி, நீங்கள் முழங்காலில் நின்று சரீரத்தை ஒடுக்கி நீங்கள் கண்ணீர் விட்டு நீங்கள் கேட்டாதான் உங்களுக்கு இது கிடைக்கும் அப்படி சொல்லும்போது கிறிஸ்து நமக்காக செலுத்தின பலியை நாம் வந்து மதிக்கலை.